Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான, டிஃப்ரெண்ட்டான, நல்ல சிம்பிளான ஒரு evening snacks recipe எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி, நம்ம சட்டுன்னு வீட்டில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு கொடுக்கலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவு பச்சரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நெய் மாவோடு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மாவு பசைஞ்சதும் இதில் நல்லா கொஞ்சம் கொதிக்கிற சுடு தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு 1/2 கப் அளவு ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மாவு வந்து நல்லா கொஞ்சம் செட் ஆனதும், கொஞ்சம் சூடு ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி கையில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ரெண்டாவதாக சேர்த்து நல்லா ஒன்று போல் பிசைஞ்சிங்கன்னா சரியாக வரும். நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மாவு வந்து சாஃப்டாக பிசைஞ்சிருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பு ஒரு குக்கரில் மாற்றிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு குழையக்கூடாது, இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ இந்த பருப்பு மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்து 1 கப் அளவுக்கு தேங்காய் நல்லா பொடுசாக துருவியோ இல்லைனா அரைச்சோ சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து இந்த தேங்காய் வந்து நல்லா இதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போய் ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ஓரளவு தேங்காய் வறுப்பட்டதும் இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு போட்டு நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாம். பருப்பு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக சூடு பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு 4-5 ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் நட்ஸ் பவுட்ரு சேர்த்துருக்கேன். நட்ஸ் பவுட்ரு இல்லாதவங்க நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸை வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உடனே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பிசைஞ்சு எடுத்த மாவை வந்து நம்ம அந்த மாதிரி இடியாப்ப குழலில் போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டீமர் வச்சு அதுக்கு மேலே நான் வாழையில வச்சுருக்கேன். வாழையில இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் அந்த தட்டிலேயே கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அடியில் ஒரு லேயர் நல்லா கொஞ்சம் கட்டியாக வர்ற மாதிரி மேலே வந்து மாவை இந்த மாதிரி இடியாப்பமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒன்று போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு பிழிஞ்சிட்டு மேலே நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்துருக்கிற அந்த தேங்காய் பூரணத்தை நம்ம மேலே வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சுட்டு மேலே திரும்பவும் இடியாப்பமாக பிழிஞ்சிக்கலாம். நல்லா ஸ்டஃபிங் வெளியே தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி ஒன்று போல் எல்லா பக்கமும் க்ளோஸ் ஆகிற மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பிழிஞ்சதும் இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். மேலே ஒரு வாழையில போட்டு மூடி வச்சுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். லேசாக இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். உள்ளே நல்லா நிறைய ஸ்டஃபிங்கோட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.